வாங்க, இன்றைக்கி அம்மா செய்த காரசாரமான Kammaimeenkulampu மாங்காய் போட்டு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். மீன் அதுக்கு கடாயை வச்சு கடாயில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் சோம்பு பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக பச்சை மிளகாய் போட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதோட தக்காளி கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு மல்லித்தூள் மற்றும் மிளகாய்த்தூள் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சற்று வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சட்டியில் அடி பிடிக்கிறதுனால நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மசாலா இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்பு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அதில் நம்ம புளிக்கரைசலும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சத்தூளும் கலந்து விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் குழம்ப நல்லா நம்ம கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க கம்மா மீனை உள்ளே சேர்த்துக்கலாம். மலைச்சாரல் மாதிரி அப்படியே தூவி விட்டுக்கலாம் மீனை. எங்கள் அம்மா பாருங்கள், கரண்டியால் குத்தி குத்தி மீனெல்லாம் உடச்சிருவாங்க போல். அப்படியே நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு ஒரு கமாண்டை போட்டு விடுங்க. மீன் கொஞ்சம் வெந்திருக்கும் போது நம்ம நறுக்கி வச்சுருக்க மாங்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். இறக்க போகிற ஸ்டேஜில் தான் சேர்க்கணும், இல்லைன்னா மாங்காய் மீனை விட ரொம்ப குழஞ்சிரும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெந்தது போக சின்ன மீனெல்லாம் பாதி உடஞ்சிருச்சு. மாங்காய் போட்டால் Kammaimeenkulampu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.